ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் தயாரிப்பில் அரி கூட்டணியில் புரட்சி தளபதி விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மயக்கம், சாமியாடி, ஆப்சென்ட். நிர்மலா தேவியின் ஒரே டெம்ப்ளேட். மார்ச் இருபத்தி ஒன்பது நிர்மலாவுக்கு நீதி நாள். சிக்குவார்களா முக்கிய விஐபிகள்? தமிழகத்தை உலுக்கிய ஆசிரியை. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த கல்லூரி பேராசிரியை நிர்மலா தேவி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் அரசு அதிகாரிகள் முதல் அரசியலாளர்கள் வரை பல முக்கிய விஐபிகள் தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது. இது தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மாணவிகளிடம் பேரம் பேசியதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. மேலும் இந்த விவகாரத்தில் அவருக்கு உதவியாக பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கும் வழக்கை பெண் டிஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என புரட்சிகர மாணவர்கள் இளைஞர் முன்னணி இயக்கத்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இதனிடையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்ய நாராயணா அமர்வில் கடந்த பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வாதிடுகையில் பாதிக்கப்பட்ட மாணவிகள் கல்லூரி முதல்வரிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள விசாகா கமிட்டிக்கு அனுப்பியிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் பாதிக்கப்பட்ட மாணவிகள் கொடுத்த புகாரை ஆறு ஆண்டுகளாக விசாகா கமிட்டிக்கு ஏன் அனுப்பவில்லை? நிர்மலா தேவி வழக்கில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்காதது ஏன்? இது குறித்து ஜூன் ஏழாம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த வழக்கில் பலர் மீது குற்றச்சாட்டுகளும் பல்வேறு சந்தேகங்களும் எழுந்த நிலையில் கடைசியில் நிர்மலா தேவி, முருகன், கருப்பசாமி ஆகியோர் மட்டும்தான் குற்றவாளிகள் என இறுதி செய்து குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தரப்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. மூன்று பேருக்கும் எதிராக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், விபச்சார தடுப்பு சட்டம், தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்திய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது. கொரோனா ஊரடங்கால் நிர்மலா தேவி வழக்கு தொடர்பான விசாரணை தாமதமானது. இத்தகைய சூழலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மகிழா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடந்தபோது இந்த வழக்கில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையொட்டி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். அதே சமயத்தில் நிர்மலா தேவி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை.
உடல்நலக்குறைவால் நிர்மலா தேவி ஆஜராக முடியவில்லை என்று அவரது வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி பகவதி அம்மாள் நிர்மலா தேவி இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டாயம் ஆஜராக வேண்டும், இந்த வழக்கில் இருபத்தி ஒன்பதாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்து வழக்கை ஒத்திவைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதியும் உத்தரவிட்டிருந்தார். ஆனால் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கருப்புசாமி, முருகன் மட்டுமே ஆஜரானார்கள். அப்போதும் நிர்மலா தேவி ஆஜராகவில்லை. இதனைத் தொடர்ந்து அவருக்கான ஜாமீனை ரத்து செய்து பிடிவாரண்ட் பிறப்பித்து நீதிபதி பரிமளா தேவி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இந்த சம்பவத்திற்கு முன்பு நிர்மலா தேவி விசாரணைக்கு வந்தபோது மொட்டையடித்தபடி வந்தார். அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சை எடுத்து வருவதாகவும் அப்போது கூறப்பட்டது. ஒருமுறை நிர்மலா தேவி நீதிமன்ற வளாகத்தில் சாமியாடியதும் ஒருமுறை மயக்கம் போட்டு விழுந்ததும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இவருடன் தொடர்புடையதாக கூறப்படும் முக்கிய விஐபிகள் சிலரும் சிக்குவார்களா என்கிற எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.